ஹாய், சாட்டர்டே இன்னைக்கு ரெண்டு நாள் வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் வந்து ஏற்காடுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஹாய்.
இப்போ தான் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் போல் தான் ஏற்காடு ரூம் வந்து செக்இன் பண்ணோம். இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறோம், எப்படி என்ஜாய் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து எங்க கூட என்ஜாய் பண்ணுங்க. மொட்டு ஹாய் சொல்லுமா. ஹாய்.
ஹாய்.
மொட்டு தான் செம என்ஜாய்மெண்ட்டு. நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து பாருங்க இப்போ எவ்வளோ பனியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பனியாக இருந்துச்சு, விடிஞ்சிருச்சு. நாங்கள் வரும்போதெல்லாம் செம்ம பனி. இப்போ வந்து டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. நேரம் நம்ம சென்னையாக இருந்தால் நல்லா பளிச்சுன்னு விடிஞ்சிருக்கும். இங்கே ஒன்றும் பனி அப்படியே இருக்குது. ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் பனிலாம் போகுமா. நல்லா ஜில் ஜில்னு இருக்குது இருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் என் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க.
பார்த்து பார்த்து.
இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூம். நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக வந்து காமிக்கிறேன் அப்புறமேட்டு. இப்போ தான் வந்தோம், ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா கா பார்க்கலாம். மொட்டு ஆ மொட்டுக்கு தான் ஆட்டம் தாங்கலை, நல்லா என்ஜாய் பண்ணுறாரு. என்னப்பா, ஓ என்ன ரியாக்ஷன் இது? என்ன ரியாக்ஷன்ப்பா? மொட்டும் எங்க கூட சேர்ந்து தூங்கவே இல்லை அவரு.
சிவா, பிஃபோர் மேரேஜ் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறச்ச இங்கே தான் வந்தோம்.
அப்படியா?
ஆமாம், அந்த அந்த பாலம் ஒன்று தெரியுதுல்ல, அந்த இடத்துல அந்த இடத்துல தான் உட்காந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்.
ஆமா.
இதோட நான் நாலாவது டைம் வரேன் இங்கே.
இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஆனால் எனக்கு இன்னமும் போர் அடிக்கல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் பிளேஸ் தான். நாங்க பாத்தீங்கன்னா இப்ப டைம் வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகுது. சும்மா பக்கத்துல வந்து ஒரு லேக்கு, தோ ஏக் என்னது தோ கிலோமீட்டர்ல ஒரு லேக் இருக்கான். அங்கதான் இப்ப நாங்க போயிட்டு இருக்கோம். இது ஒரு பார்க்கு, நிறைய அட்வென்ச்சர் கேம்ஸ்லாம் இங்க இருக்கு. அது மேல நடக்கலாம், பட் மொட்டை வச்சுட்டு நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இந்த டைம். அதனால நெக்ஸ்ட் டைம் எப்பயாச்சும் வந்தா ட்ரை பண்ணலாம்.
இதில் இது ஒன்று கொடி கொடியாக இருக்குல்ல சிவா? ஓ, இந்த மரத்தில் கொடி கொடியாக இருக்குல்ல, அதுதான் மிளகு செடி.
ஆமா, மிளகா என்ன நான் கிட்ட போய் காமிக்கிறேன்.
ஆமாம், அதில் தான் மிளகு காய்க்கும்.
ஊதாப்பு கலர்ல பூ இருக்கா தானே?
ஆ, அந்த இலை இலையா கொடி மாதிரி இருக்குல்ல, அதான்
ஓகே, ஆமா இதுதான் மிளகு.
மிளகு. எதுவும் இல்லை.
அது மேல இருக்கே அதெல்லாம் அது இருக்கு பாருங்க, குட்டி குட்டியா இருக்கு மிளகு.
ஆ, அந்த இருக்குல்ல, குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதுதான்.
கொடி மரத்துல வந்து அப்படியே போய் படர்ந்து இருக்கு. நிறைய இருக்கு இங்க.
இதோ பாருங்க, எல்லாம் மேலே நடக்கிறாங்க. இது பேர் என்னது?
அட்வென்ச்சர்.
அட்வென்ச்சர் தான் நடக்கிறது.
Adventure game.
நடக்கிறாங்களா வேற, அது பேர் என்னன்னு கேட்கிறேன்.
அது ஒரு ஒரு கேமுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு சிவா.
தெரியலன்னு சொல்லு.
எஸ் தெரியல. ஓரமா போ, கார் வருது.
சரி ஓகே. நாங்கள் அப்படியே நடந்தே போகிறோம். இன்னைக்கு ஃபுல் டே வந்து நாங்கள் ரொம்ப நிறைய பிளேஸ்ல இன்னைக்கு போகல, சும்மா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற பிளேஸ் மட்டும் குட்டி குட்டியாக கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். கரெக்டா?
இதோ பக்கம் தான் லேக்கு. போயிட்டு அங்கே உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்ருவோம்.
ஆமாம். ம் இன்னைக்கு ஃபுல்லாக வந்ததுனால நல்லா ரெஸ்ட்டு தான். ஏன்னா நைட்டு நல்லா தூங்கவே இல்லை, ட்ரெயினில் சுத்தமாக மட்டும் தூங்கவே விடவே இல்லை.
ஆமாம்,
அதனால வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸாக
ரெஸ்ட் எடுத்துட்டு
நாளைக்கு வந்து அதுக்கப்புறம் சுற்றலான்னு பிளான் பண்ணிட்டோம். மொட்டு நடக்கலாமா நம்ம? ஆ
<laughs>
நடக்கலாமாடி? அப்பா நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, மேலே கீழே அப்படி இருக்கு. எனக்கு இதை பார்க்கறது கேரளா மாதிரி ஃபீல் ஆகுது.
கேரளா இப்படி இருக்காது. கேரளா போயிருக்கே நீ, அப்புறம் கேரளா மாதிரி ஃபீல் ஆகுதுன்ற.
சும்மா சொன்னேன், படத்துலலாம் பார்த்துருக்கேன்ல.
ம்.
ஆடுக்கு ஒரு சொல்லு. டீட்டெயில்ஸ்லாம் காமிக்கிறேன், பார்த்துங்க. நீங்கள் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ரௌட் அந்த அளவுக்கு இல்லை. இந்த பழம் பேர் வந்து ஆத்தா பழம்னு சொல்லுவாங்க. சில பிளேஸ்ல வந்து சீத்தாப்பழம் கூட சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து சீத்தாப்பழம் மாதிரியே இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் சாப்பிட்டதெல்லாம் இல்லை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நல்லா இருக்க மட்டும் நல்லா இருக்காடி? ஆ ஆ எப்படி இருக்கு?
<laughs>
சரி நான் ட்ரை பண்ணிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
ம் சாப்பிட்டு பாரு.
ம் சீத்தாப்பழம் மாதிரி தான் இருக்கு.
சீத்தாப்பழம் தான் மலையில காய்க்கிறதுனால அது ஆத்தாப்பழம்.
ம்
ஆ.
சீத்தாப்பழம் வந்து மேலே முட்டை முட்டையா இருக்கும்.
ம்.
இது வந்து ஆத்தாப்பழம். ஆனா இங்க வந்து சீத்தாப்பழம் தான் சொல்றாங்க. இது
சரி சரி.
நல்லா இருக்கு. கொஞ்சம் வந்து இந்த இடத்துல வந்து காயாக்கிற மாதிரி இருக்கு, கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ம் இன்னைக்கு நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
இனிக்கல? ம்.
இந்த இவ்வளவு பெரிய பழம் வந்து நான் வாங்கும்போது கண்டிப்பா ஒரு நூறு ரூபாய் வச்சு இருக்கும்னு நினைச்சேங்க.
ம்.
ஆனா கேட்கும்போது வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தானா. கண்டிப்பா தாராளமா வாங்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் இன்னொரு பழமும் ஒன்று காமிச்சாங்க, முட்டை பழமா. இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த பழத்தை கேள்விப்படுறேன். நான் அந்த ஒரு எல்லோ கலர்ல இருந்துச்சு, நான் அந்த கிளிப் எடுத்துருக்கேன், ஆட் பண்றேன், அதை பாருங்க. அந்த பழமும் டேஸ்ட் பண்ணதில்ல, போகும்போது டேஸ்ட் பண்றேன்.
Manik, வேற எவ்வளவு பூ பூத்திருக்கு அந்த மாங்காய் மரத்துல.
ஆ
இந்த அளவுக்கு பூ பூத்து பாத்திருக்கியா?
பார்த்துருக்கனே.
பாத்திருக்கியா?
ஆமா.
எப்போ? எனக்கு தெரியாம.
இதோ
இந்த மரத்துல இல்ல, இதை தவிர வேற ஏதாச்சும் மரத்துல பாத்திருக்கியா?
இல்லை சிவா.
இல்ல இல்ல. இங்க பாருங்க, ஒரு இலை இலையே இல்ல, ஃபுல்லா வெறும் பூவா தான் இருக்கு. அப்படின்னா மாங்காய் சீசன்ல எவ்வளவு மாங்காய் காய்க்குதுல. இங்க பாருங்க, ஃபுல்லா கீழே வரைக்கும் வெறும் பூவா தான் இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் வந்து நாங்க போட்டிங் போக போறோம். அங்க வந்து உங்களை மீட் பண்றேன். மொட்டு ஏய் என்ஜாய் பண்றாரு மொட்டு நல்லா. இல்ல ஹாய் ஆ ஆபீஸ் ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு.
எங்க பயப்படுறாரு இவரு? அவர் மட்டும் உட்காந்துட்டு வர்றாரு.
நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வருது. வளைக்கும் போதெல்லாம் பயமா இருக்கு எனக்கு. வளைக்கும் போதெல்லாம் எனக்கு பயமா இருக்கு. அப்பா போட்ல போயிட்டு வந்துட்டோம். நான் முன்னாடி போட்டு ஏறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோலாம் எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா போன உள்ள ஏறி கொஞ்ச நேரத்துல வந்து வளைக்கும் போதே எனக்கு செம பயமாயிடுச்சு.
ஜாலியா இருந்துச்சு.
ஐயோ என்னால முடியல, செம எனக்கு செம பயம். எப்படா இறங்குவோன்னு தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு சிவா.
நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஆனா எப்படா இறங்குவோன்னு தானே ஃபீல் ஆச்சு இல்லையா?
ஆப்பிள்லாம் எனக்கு ஆகலைங்க, ஜாலியா இருந்துச்சு.
எக்ஸ்ட்ரா இன்னொரு ரவுண்டு கூட போயிருந்துருக்கலாம். ஆனா கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அவங்க வளைக்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு எனக்கு இருந்துச்சு. ஐயோ கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. மொட்டு தான் நான் வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே வந்தான். நெக்ஸ்ட் வந்து அங்க ஒரு பிளேஸ் இருக்கு, அங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அங்க என்னன்னு தெரி என்ன பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா எல்லாம் அந்த வழி நோக்கி போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் அங்க தூக்கெல்லாம் வரல.
தூக்கம் வருது.
அந்த பிளேஸ்க்கு நாங்க போவோம். கஷ்டப்பட்டு தேடினோம். நான்வெஜ் ஹோட்டல் அந்த அளவுக்கு இல்ல. அதனால வெஜ் ஹோட்டலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். பக்கத்துல இருக்கு நான்வெஜ் ஹோட்டல்லாம், குட்டி குட்டியா இருக்கு. தம்பி வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிடுறது கஷ்டம் இல்ல, அதனாலதான் இந்த ஹோட்டலுக்கு போறோம்.
சாகுடி இது உனக்கு வெஜ்ஜா இது?
எங்க
இது
நிஜமா அங்க வெஜ் தான் போட்டிருக்காங்க. சத்தியமா வெஜ் தான் போட்டிருந்தாங்க. அப்பா ஆசை நிறைவேறிடுச்சு, நான்வெஜ் ஹோட்டலு.
ஆ என்ன சிவா?
மொட்டை என்ன பண்றான்?
என்ன பண்ற?
சமைக்கிறான் சமைக்கிறாரு.
மொட்டு சமைக்கிறியாப்பா நீ?
சமப்பா ஆ ஆ ஐ ஆ மொட்டு ஆ மொட்டை பாரு, அங்க பாரு, அப்பா பாரு, அங்க பாரு, அப்பா பாரு, இங்க பாரு, ஏய் இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
மொட்டு மொட்டு விடு விடு விடு, அவர் பாட்டுக்கு விளாட்டும். அவர் வேற ஒரு உலகத்துல இருக்கிறாரு. ஆ அதையும் வைப்பா.
ஆ வை, இதையும் வை, அதுல ஆஹா இது வை.
டாய் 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 டாய்.
ஆவி அம்மாவுக்கு. ஆ சம சம இந்த குழம்பு ஊத்து, குழம்பு இருக்கு, மிக்ஸ் பண்ணு, மிக்ஸ் பண்ணியா போடு போடு.
மட்டன் பிரியாணி, ரைத்தா, கிரேவி, தந்தூரி, அதுக்கப்புறம் மொட்டுக்கு கர்ட் ரைஸ்.
இன்னும் லாஸ்ட்டு சொல்லியிருக்கோம், இன்னும் அது வரல.
ஆமாம், ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கு. வந்ததும் லஞ்சை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது.
Waiting, eagerly waiting.
For lamb.
ஆமாம், சென்னையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அந்த ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருப்பேன். இங்கே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. ஒரு குட்டி குட்டி பீஸ் கிடைக்குமா?
ஆமாம், ஆனால் ஃபுல் லேம்ஸ்டர் கிடையாது, எயிட் பீசஸ்.
எயிட் பீஸ். ஆ ஃபுல் லாம்ஸ்டர் கிடையாது, எயிட் பீசஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஒர்த்துன்ற மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான் வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம் லேம்ஸ்டரும் வந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
இவர் மட்டும் இப்போ இவன் பாருங்க, இந்த சைடில் எல்லா கரண்டி கீழே கீழே போட்டுருது. ரெடி பண்ண ஸ்டாப் பண்ணலாமா?
ஆ சாப்பிடலாம் சிவா.
இதோ எடுக்கிறாரு. அங்க எங்க போறீங்க? ஏன் நடக்கலையா?
நடந்தா அந்த பக்கம் பிடிச்சி இழுத்துட்டு போறான்.
ஆ சரி, நடக்கட்டும், நடக்க ஆசைப்படுறான்.
வேணாம் வேணாம், டயர்ட் ஆயிடுவான்.
பரவாயில்ல, வா கொஞ்ச தூரம்.
இவ்வளோ தூரம் நடந்தா வந்தான்.
ஆ மொட்டு நடக்கலாமா? ஆ மொட்டுக்குட்டி திரும்பி ரூம்க்கே போறோம். மொட்டு தூங்குற டைமா, சரி போய் மொட்டை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக முடிஞ்சா வரலாம், இல்லை ரூம்லேயே ரெஸ்ட் எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம்.
வரலாம் கிடையாது, ரெஸ்ட்டு தான்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, வரலாம்.
சரி அப்படின்னா மட்டும் நீ தூக்கிட்டு வா.
ஆ இல்லை இல்லை, நான் உனக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன பேர் சொல்லு?
மித்ரனப்பா.
மித்ரன் அப்பா இல்லை, சுமை தாங்கி.
மொட்டை சுவை தாங்கி என்னால சீரியஸா கொஞ்ச நேரம் கூட முடியல.
சும்மா தாங்கடா டேய். பார்த்துக்கடா டேய்.
சுமை தாமிங்க ஓகேவா?
Not okay.
Not ஓகேவா? எனக்கு ஓகே. அப்பா இது சூப்பரா இருக்கு. நிறைய கேம்ஸ்லாம் இருக்கு.
மட்டும் கொஞ்சம் வளர்ந்துட்டான் அப்படின்னா விளையாடலாம்.
சைக்கிள் பாரு அந்த இடத்துல பறக்குது.
ஆமா.
இந்த வந்த வழி தான் போறோம். ஆனா நைட்லலாம் வந்தா கொஞ்சம் பயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வழியில லைட்டு கூட அங்க இல்ல. டிரான்ஸ்ஃபார்ம் கம்பி இருக்கு, ஆனா லைட் இல்ல. ஒரே ஒரு ஒத்தடி பாதை. சூப்பரா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு ரொம்ப. இல்ல
ஆமா.
வந்துட்டோம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரூமுக்கு போயிடும். ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்றேன்.
சாமி டயர்ட் ஆயிடுச்சு.
டாமி என்ன படுத்துட்ட? டயர்ட் ஆயிட்டியா? ஓய் மொட்டே, அவர் ரொம்ப டயர்ட். தூங்குற டைம் மதியம் வந்துச்சுல, காலையில சரியா தூங்கல, அதனால ரூமுக்கு கிளம்பிட்டோம். ஆனா தூங்க தூங்கதான் காமிச்சிக்கவே மாட்டான். ஆ இங்க வாழைப்பழ கடை இருக்கு, வாழைப்பழம் வாங்கிட்டு போயிடலாமா தம்பிக்கு?
ஆ செவ்வாழை
மலை வாழைப்பழம் மாதிரி வாங்கு. செவ்வாழை இல்லைன்னு நினைக்கிறேன்.
கேட்டு வாங்க நீங்க.
சரி வா. ஆனா செவ்வாழை இருக்காண்ணா?
செவ்வாழை இல்லைம்மா, மலை வாழை.
குழந்தை கொடுக்கலாமா?
குழந்தைக்கு இந்த பழம் தான்மா கொடுப்பாங்க.
அப்படியா? சரி தாங்க.
இந்த மலை
அத்திப்பழம் தானே இது?
ம் அத்தி பழம் தான்மா. பழம் பத்து ரூபாம்மா. எத்தனை பழம் கொடுக்கலாம்?
ஒரு பழம் ரெண்டு பழம் கொடுக்கணும்.
எங்கடா இறங்குற நீ?
குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் இங்கே தான் வாங்குவாங்க.
அப்படிங்களா? இந்த கூடையில எல்லாத்தையும் வச்சுட்டோம். இப்போ ரூமுக்கு போயிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட வேண்டியதுதான். இதோ மட்டும் நடந்து வராரு.
ரோட்டை அளந்துக்கிட்டே வராரு.
செம்ம டயர்டாயிடுச்சு. வந்த உடனே நல்லா படுத்து தூங்கியாச்சு. ஒரு எயிட் தேர்ட்டி போல் இங்கேயே ஹோட்டல்லே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டோம். என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
மொட்டை என்னமோ பண்ணிட்டு இருக்காரு.
மொட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு.
மொட்டு ஒன் டிஷ் அது
இது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
இவ்வளோ ஒயிட்டா இருக்கு.
இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அப்படிதான் இருக்கும். நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டைல் சொன்னால் தான் அவங்க கொடுப்பாங்க. நல்லா Climate கூலிங்காக இருக்குல்ல, அதனால மூடி வச்சார் எல்லாத்தையும்.
Okay, next. ம்
இது வந்து Chettinad chicken.
Chettinad chicken gravy, wow செம்மையா இருக்குது.
வாவ்ல
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல ஆசை இருக்குது.
உடுப்பா உடுப்பா.
ஏய் ஏய் கீழே ஊத்திடாதப்பா மொட்டு.
இது வந்து இருப்பா, ஓப்பன் பண்ண விட மாட்டுறாரு. அவர் ஒரு சைடில் விட்டுட்டு இருக்காரு. இது சப்பாத்தி.
சப்பாத்தி ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இதுதான் ஸ்பெஷலான ஐட்டம்.
என்னது மீனா?
ஆமாம், டேம் ஃபிஷ்ஷு சூப்பராக இருக்குல்ல?
வர்றேப்பா. செம்ம.
நல்லா இருக்குல்ல டேம் ஃபிஷ்ஷு.
ம்.
இது வந்து சைட் டிஷ் நினைக்கிறேன். இது வந்து Sauce
என்ன சரீஷ்? okay. இது அது அது என்னது?
ஃப்ரைட் ரைஸ்க்கு.
அது ஓப்பன் பண்ண.
எது இதா?
ஓ, அதில் ஒன்றும் இல்லையா?
அதான் ஃப்ரைட் ரைஸு காமிச்சுன்னு.
சரி சரி, ஓகே. ஆ,
கோக் இந்த கிளைமேட்டில் பாருங்க, யாராச்சும் கோக் ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்களா? ஆ, நீ குடிப்ப.
நான் குடிப்பேன்.
இந்தப்பா.
ஆர்டர் பண்ணியிருக்குது ஃபுல்லாக டைஜஷன் ஆகாத ஐட்டம். அப்புறம் எப்படி தான் டைஜஷன் ஆகுறது?
கரெக்டு தான். வேணாப்பா. சரி, எனக்கு பசிக்குது.
நைட்டில் நீ இவ்வளோ ரூல்ஸ் பேசுகிறல, நைட்டில் யாராவது நான்வெஜ் சாப்பிடுவாங்களா?
ஏன் சாப்பிட மாட்டாங்க? எல்லாமே சாப்பிடுவாங்களே.
ஆ, தள்ளி விடு ஒட்டை எல்லாத்தையும்.
சரி ஓகே, நான் சாப்பிட்றேன். நீ சாப்பிட்றியா?
ஆ, ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு, நான் தம்பி பார்த்துக்கிறேன்.
சரி நான்
அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன், நீ தம்பி பார்த்துக்கோ.
ம் சரி ஓகே.
ம். Muttu come come this side. Muttu
அவன் வரமாட்டான்.
come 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 Baba Muttu.
ம்
என்ன சிவா, சொல்லாம கொள்ளாம இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற?
டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும். அதான் தனியாக எட்டு வந்துட்டு வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இங்கே சொல்ல சூப்பராக இருக்காங்க. கீழே எல்லாம் கேம்ப் எல்லாம் போட்டிருக்காங்களா?
அப்படியா?
ம் நம்ம கீழே கூட போய் உட்காந்து சாப்பிடலாம். பனியா இருக்க தம்பி செட்டாக சொல்லிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டுருக்கோம்.
ஆமாம்.
நல்லா இருக்குல்ல?
ம். நல்லா.
ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
நல்லா என்ஜாய் பண்ணுறியா சிவபிரியா?
என்ஜாய் பண்ண வேண்டியது அதுதானே வந்திருக்கோம்.
ம் ம்.
ம்
சாப்பிடு சாப்பிடு.
பன்னீர் செம்மையா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நல்லா சில் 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 சில்லுன்னு.
ம் ம்
மணி பத்து பத்தே கால் ஆகுது சிவா.
ஆமா, அதுக்கு இப்ப என்ன
இல்லை, இந்த நேரத்தில் வாக்கிங் கூட்டு போயிட்டு இருக்க
நல்லா இருக்குல்ல?
பைத்தியம் மாதிரி. தூங்க தூங்க நேரத்தில் யாராவது வாக்கிங் போவாங்களா?
சாப்பிட்டது நம்ம போறோம். சாப்பிட்டதெல்லாம் செரிக்கிறதுக்கு இங்க வந்து எல்லாம் அழகா இருக்கு பாரு வில்லா எல்லாம். நாங்க இந்த வில்லா தான் கேட்டோம். சிக்ஸ் மெம்பர் இருந்தா தான் அலோவ் பண்ணுவாங்களாம். டூ மெம்பருக்குலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அசிங்கப்படுத்திட்டாங்க.
அசிங்கப்பட்டான் அந்த ஆட்டோ வேற. இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை.
அழகா இருக்கு.
ஆமாம்,
நல்லா இருக்குல்ல இது?
நைஸ். சரி வா போகலாம். தூறல் வேற போடுது அங்கே பாருங்க, தெரியுதா?
ஆமா.
மழை வேற பெய்யுது.
சரி போலாமா?
பா, மொட்டை வச்சுக்கிட்டு செட் ஆகாது.
வா. ம் நான் போறேன்.
கிளைமேட் நல்லா இருக்குல்ல?
ம்
இங்க பாரு சிவா.
ஆ
நம்ம பகல்ல போனோம்ல அந்த ரூட் இதான்.
ஆமாம்
ஆனா, இப்போ நைன்டீஸ்ல வந்து இந்த மாரி தான் ஸ்ட்ரீட் லைட்டே இருக்காது. ஒரே இருட்டா இருக்கும். இன்னமும் இவங்க இப்படியே இருந்துட்டு இருக்காங்க பாரு.
ஆமாம், நல்லா இருக்குல்ல?
ஆமா.
ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், நைட்லலாம் ட்ராவல் பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பா.
நடந்து ஒரு வாக் போயிட்டு வரலாமா?
நோ வேணாம்.
சரி, ஓகே. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டு. ஃபைனலாக காட்டுறேன், சொல்ல மறந்துட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங். பாய்.
Bye bye.